அப்ப பெத்தா பெருமானு யாரும் இல்லை. அப்படி இதுக்கு நீதி வாழ்க்கைன்னு ஒன்று எடுத்து வைக்கிற பட்சத்தில் அப்படி நான் வாசல்ல வந்து அதை நல்லபடியாக முடிச்சு கொடுத்தேன்னா அதுக்கு பொருளாதாரம் வேணும். நான் அதுக்கு திருமண வரம் முடிக்கணும். திருமண வரம் முடிஞ்சு மாலையும் கழுத்துமா 7வது நாள் என் வாசல்ல நிற்கணும்னு என் இளைய வாசலுக்கு நீதி சொல்ல போறப்ப நான் கொடுத்த நீதிராப்பா இன்று 2 ஆண்டு காலம் நெருங்கி வந்துருச்சுராப்பா. இப்ப ஞாபகத்துல இருக்கா இல்லையா? அப்படி என் இளைய வாசலுக்கு அப்படி தீச்சட்டி சுமந்து பால் குடம் சுமந்து போன நேரத்துல போன எல்லையில அப்படி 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 அவ எல்லையில வச்சு நீ திருப்பி உன் நடைய ஆரம்பிக்கிறப்ப என் புள்ள என் காலடியில வந்து விழுந்துச்சுராப்பா. இதுக்கு ஆயும் நான் தான், அப்பனும் நான் தான். அப்படி அடைக்கலம் தேடி உன் வாசலுக்கு வந்தாலும் அதுக்கு வாழ்க்கை தேடுறதுக்கு என்கிட்ட நீதி கேட்டுறாப்பா. அன்று நான் தூக்கி தலையை சுமக்க வைக்கிறதுக்கு முன்னாடி நீதி கொடுத்துருவேன், அதுக்கான பொருளாதாரமும் எனக்கு வேணும், 1 லட்சம் ரூபாய்க்கு மேல வேணும்னு கேட்டான்டா என் புள்ள, அதையும் நான் கொடுத்துருவேன்னு சொன்னேன்டாப்பா. மாலையும் கழுத்துமா அப்படி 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 நான் முடிச்சு வச்ச 7வது நாள் என் வாசல்ல பொங்க வைக்கணும்னு சொன்ன நீதி பாட்டை அன்றும் மாறல இன்றும் மாறல. அதுக்கு தான் எடுத்த எடுப்புல கால அவகாச காலதாமதமாகி வந்தாலும் வச்ச படையில நான் ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லியிருந்தேன்.
சரி.
ஆனால் என் பிள்ளைய என்னட்ட எதுக்காக படையல் போட்டேனே தெரியாம என்கிட்ட கேள்வி கேட்குறியா? அப்போ பாட்டனையும் மறந்துட்டியா?
இல்லை இல்லை.
மறக்கல மறக்கலாமா?
இந்த வாசல்ல கொடுத்த நீதி மறந்து போச்சா?
பாட்டை மறந்தா நான் இப்போ வந்திருக்க மாட்டேனே. பார்த்து நினச்சிட்டு இருக்கிறேன்.
நான் சொன்ன நீதி நான் இன்ன வரைக்கும் மாறலையே. என் வாசல்ல நான் மீண்டும் அப்படி அப்படி வாய் வாய் திறந்து பேச வச்சேன். அழகு பார்த்து இன்னும் 6 மாச காலத்துல அப்படி அப்படி எந்த எல்லையில உனக்கு நீதி கிடைச்சிச்சோ அதே எல்லைக்கு நான் போக வைப்பேன்னு சொன்னேன். அங்கேயும் சூதானமா இருறான்னு சொன்னேன். நான் எதுலையுமே மாறலையே, நான் எதுலையுமே பாட்டை மாறலையே. வாசலுக்கு போக வைப்பேன், 6 மாசத்துல உன்னை போக வைப்பேன்னு சொன்னல, அங்கேயும் மீண்டும் உன்னை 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 மதிமயக்க வைப்பாயடா, மதிமயங்கிறாரா, உன் நன்றியோடு நீ செயல்பட்டு வாடா.
ஆ
இப்ப இருக்கிற மாதிரி வெளுத்ததெல்லாம் பாடு இருக்காதடான்னு தான் நான் சொல்லி வந்தேன்.
ஆ.
நான் எதுல என் சொல்லுல எதுவும் மாறலையே, இந்த வாசல் நீதியில எதுவும் மாறலையே.
இல்ல இல்ல இல்ல.
இப்ப என்ன வேணும்?
இப்ப என்ன வேணும்னு உங்களுக்கே தெரியும். அது வரைக்கும் கொடுத்தா
நீங்கள் போய் சாப்பிடுங்க, பார்த்துங்க.
பேர விடல படிக்கிறதுக்கு
நம்ம ரெண்டு பேரும் தான் போகணும்.
நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ரைட்.
உன் ஆதி வாசல்ல ஒரு நீதி கொடுத்தனே, உன் ஆதி வாசல்ல என் பேராண்டியோட ஆதி வாசல்ல உனக்கு ஒரு நீதி கொடுத்து அனுப்பிச்சேன்.
கூட்டமாக இருக்குதுண்ணா.
என்னோட நாளுன்னு வர்றப்ப நல்லது கெட்டது போய் அங்க நின்று நீ சொல்லி வரணும், நான் வந்து பேசுவேன்னு சொன்னேன். அதுல சிறு சோடை ஏற்பட்டுச்சு, அதுல சிறு சோடை ஏற்பட்டுச்சு.
ஆமா. ஆ
அந்த சோடை ஏற்பட்டதுக்கு எல்லைக்குள்ள இருக்கிறவன் காரணமா, எல்லை விட்டு எல்லை இருக்கிறவன் காரணமா, ஆதியில எனக்கு நீதி கொடுத்த எல்லை காரணமா, இல்ல சுத்தி இருக்கிறவனுக்குள்ள காரணமா?
ஆ ஆமா.
அது ஒரு கேள்வி இருக்கு. ஒண்ணு கேள்வி நான் சொல்றேன், எடுத்து வச்சுக்க, பதில திருப்பி நானே.
சரி.
அது ஒண்ணுதான். அப்படி ஆதியில உனக்கு கையளவு அப்படி பூமினாச்சும் வரணும்னு சொன்னேன்.
ஆமா.
அதற்கான ஆயத்த ஏற்பாடு நடந்து முடிஞ்சு பொருளாதாரம் கொஞ்சம் கையை கடிச்சுக்கிட்டு நிற்கிற வேலைக்கு ஒரு கேள்வி இருக்கு. புரியுதா? கேள்வி 2.
அப்படி இடையில என் வீட்டில் நான் கூப்பிட்டு நினச்ச 3.75 நாளில் வந்து பேசின என் தாயி சில காலமா, சில நாட்களா, சில மாதங்களா ஆண்டுக்கு நான் போக மாட்டேன். அப்படி தேங்கி நிற்கிறாளே ஏன்? அப்படி எள்ளுக்கா முள்ளு முறியாம என் கட்டுமலையில நிலவாசல்ல நின்று பேசின என் தெய்வம் இன்னைக்கு கால அவகாசம் எடுத்துக்கிட்டு காலதாமதம் ஆக்குதே, கேட்டதுக்கு விட வர மாட்டேங்குது. 3 அப்படி நான் பொருளாதாரம் பார்க்குற பொழப்பு பார்க்குற இடத்துல அதிமுதிகள் மட்டும் இல்லடாப்பா, அதுல ஏகப்பட்ட குறைபாடுகளும் நடந்தேறி போச்சுடாப்பா. நான் ஏற்கனவே சொல்லி வந்த மாதிரி உன் அக்கம் பக்கம் பொழப்பு பார்க்குற இடத்துல சில கோளாறுகள் நடக்குதுடாப்பா. அந்த இடத்துல மாத்தம் பண்ணி கொடுத்துருக்கணுடாப்பா. ஆனா சூதானமா இருந்து வரண்டாப்பா, கந்திஷ்டி தான் அங்க காரணாப்பா, முடைக்க போடுவாங்கடாப்பான்னு சொல்லி வந்தேன். இன்னமும் என் முள்ளைய வெளுத்ததெல்லாம் பால் இருந்தா இருக்கிறீங்க, வெளுத்ததெல்லாம் பால் இருந்தா இருக்கிறீங்க. அதனால நாங்க கெட்டு போயிட்டு நீ வேடிக்கை பார்க்க நீ இருக்கியாங்கிற ஒரு கேள்வியும் என் பேராண்டியும் வச்சிருக்கா மனசுக்குள்ள. என் பேத்தியும் நீ இல்லைன்னு சொன்னா நான் கேட்டுக்க மாட்டேன். உடைச்சதை உள்ளதை உள்ளபடி உடைச்சு பேசிட்டு இருக்கேன். அப்படி ஏன் இளைய பேத்தி நீ பெத்தெடுத்த வாரிசுக்கு சோட சோரம் இருக்குன்னு நான் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அதை மாற்றம் பண்ணிடுவேன்னு. இப்போ எந்த சோட சோரமும் என் பேத்திக்கு இல்லை. அவளோட உடல் ரீதியாக சில கோளாறுகள் வேணா வரலாம் போகலாம், சொல்லிடுறேன். பாட்டை நீ என்னென்னலாம் கேட்டு வந்தியோ, நீ சோதிக்க வந்தாலும் சரி, பாட்டனை மீண்டும் பாட்டு போகலாம் நீதி கேட்டு போகலான்னு வந்தாலும் சரி, ரெண்டுக்கும் நீ என் பிள்ளைய வந்திருந்தாலும் சரி, பாட்டை பாட்டனாவே இருப்பனே ஒழிய நான் சொன்ன சொல்லுலையும் மாற மாட்டேன். பாட்டனும் என்னைக்குமே மாற மாட்டேன். பத்தி பாட்டன் பாட்டனாவே இருப்பேன். புரியுதா? இதெல்லாம் கேள்வி பேத்தி. என் இளைய பேத்திய நான் பார்த்துக்கிறேன். அவளோட உடல் உஷ்ண சீதோசன காரணமா சில நேரங்கள்ல ஒதுங்கும் வேலைகள் இருக்கும். அந்த நேரங்கள்ல அவ கொடுமையான வழி வேதனையில இருப்பா ஒண்ணு. மற்றபடி போற வழி வர வழியில எந்த தடைகளும் இல்லை. அதையும் நான் முழுசா மாத்தம் பண்ணி கொடுத்துருவேன் இந்த வாசல்ல இருந்து இன்னைக்கு போறதுக்கு உள்ள ஒண்ணு. பொழப்பு பார்க்குற இடத்துல இது வரைக்கும் இருந்த தடைகளை படிப்படியா மாத்தம் பண்ணி கொடுத்துறேன். அப்படி மாத்தம் பண்ணி கொடுத்துறேன். அதுல ஒரு கேள்வி ஒண்ணு என் பேராண்டி ஓராண்டுக்கு முன்னாடி வச்சது இருக்கு. எனக்கு சொந்த இடமா வேணும், பொழப்பு பார்க்குற இடம் சொந்த இடமா வேணும், அதையும் அமைச்சு கொடுப்பியான்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. இப்போ அது என்னாச்சு? அதை நீயே சொல்லு, நான் ஏன்டா சொல்லுவேன் அப்படிங்கிறியா?
எல்லாம் நீ முடிச்சு கொடுத்ததானே.
அப்படி இப்படி தட்டு தடுமாறி இருந்தாலும் ஒரு வழிக்கு கொண்டு வந்து வச்சிருக்கேன். ஒரு வழிக்கு ஆமா இல்ல பாட்டை நீ கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு வருவேன், ஆமா இல்லைன்னு சொல்ல முடியாதா? ஒரு வழிக்கு கொண்டு வந்து வச்சுட்டேன். ரெண்டாவது முடிச்சாச்சு. மூணாவது உன் ஆதி வாசல்ல எல்லாம் கேட்ட சொந்தமா அங்க கொஞ்சம் தடங்கள் இருந்துச்சு. அங்கும் பங்காளிக்குள்ள உன் பாட்டை முப்பாட்டை வழியில இருந்து தடைகள் இருந்துச்சு, தடங்கள் இருந்துச்சு. அங்க மாமா மச்சனம் பந்தியும் அதுல உள்ளுக்குள்ள இருந்துச்சு. அப்படி உனக்குன்னு ஒரு நீதி வேணும். பொருளாதாரம் நான் வம்பாடு கஷ்டப்பட்டு உழைச்சு நான் கொண்டு வந்த பொருளாதாரத்தை வச்சு எனக்கு கையளவு இடம்னாச்சு என் வாசலுக்கு வந்து போற நாள்ல நான் சிறிது படுத்து உறங்கி போறதுக்கு இடம் வேணும்னு கேட்டு போனேன். அதுக்கான பேச்சுவார்த்தைகள் சாஸ்தா வேச்சுக்கள் எங்கெங்க இருந்துச்சு, எப்படி எப்படிலாம் வரணும். நான் ஒரு 3 மாசம் 90 நாள் கால அவகாசம் எடுத்தேன். அதுக்குள்ள எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்து இன்று அதுல கலகம் கொஞ்சம் நிற்கிது. அதுக்கு காரணமும் அதே எல்லையில ஓம் குலதெய்வத்துக்கு உடம்பப்பட்டவன் உரிமைப்பட்டவன் அங்கும் பங்காளியும் ஒருத்தன் இருக்கான். அதை ஆதியில இருந்து ஓன் சொத்துன்னு கூட பார்க்காம பொது சொத்தா வச்சு ஆண்டு வந்தான் பாரு. அங்க ஒரு கலகம் நிக்குது. அந்த கலகத்தை நான் உடைச்சு கொடுத்துறேன். என் மகா சிவராத்திரி மாச்சி மகா சிவராத்திரி பாட்டை ரெட்டப்புடியில ஏறி நிக்கிறதுக்குள்ள அதுக்கு நான் சேதி கொண்டு வந்துடுறேன்.
சரி.
அன்று உனக்கு நான் நீதி கொடுத்துறேன். சரியா? உன் பூமி நீ கேட்ட உனக்கான பூமி அன்று சொன்னது அதான், இன்று சொன்னது அதான். இடையில கோளாறுகள் ஏற்பட்டாலும் பாட்டை நீ மறந்தாலும் பாட்டை சொன்ன சொல்லு நான் மாறாம உனக்கே அது கொடுக்குறேன்.
முறை இப்போ வந்து எங்கள் தேவாதைக்கு கூட போகிறோம். சரியா இருக்கணும். அதையும் கொஞ்சம் பார்த்து சொல்லிக்கணும்.
அப்படி மாண்டு மயிலோகம் போலவே அன்றும் தெய்வமா தான் இருந்தான், இன்றும் தெய்வமா தான் இருக்கான், என்றும் தெய்வமா தான் நான் இருப்பேன். வீரன் சூரன் மதுரை வீரன் எனக்கு முன்ன போறவனை தூக்கி சுமந்தவன் இன்றும் தெய்வமா இருக்கான். உன்னை பெத்தெடுத்த வகையில அப்பன் பாட்ட வழியில மாண்டு போனவனும் இன்று வீட்டுக்கு அப்படி உனக்குன்னு ஒரு சொந்த இடம் அப்படி அமையறதுக்கு வழிவகையான பேச்சுவார்த்தைகள் இப்ப கொண்டு வந்துட்டேன். நீ கேட்கிற கேள்விக்கு முன்னாடி நானே அந்த பதிலையும் சொல்லிடுறேன். சூசகமா பாட்டி பேத்தி நீ வச்சாலும் அதையும் உடைக்கிறேன். அதுக்கும் பொருளாதாரம் தேடி கொடுத்து சேதி சொல்லிடுவேன். சரியா? அப்படி நீ எடுத்து வச்சு அன்னம் போட போறேன், அதுக்கு எந்த தடையும் வரக்கூடாதுங்கிற அப்படி அப்படி ஒத்துமையா நின்று வீடு வாச சுத்தம் பண்ணி காணிக்கையை எடுத்து வச்சு ஒத்துமையா நின்னுங்கிற ஒரு வார்த்தை கொடுத்துருக்கேன் அந்த இடத்துல.
சரிப்பா சரிப்பா, புரியுது.
எந்த ஒரு ரத்த உறவும் விட்டு போக கூடாது, புரியுதா?
சரி
எத்தனை மனக்கலக்கங்கள் இருந்தாலும் சரி அனைவரும் ஒன்னா நின்று அப்படி 21 ரூபா காணிக்க அப்படி 21 பந்திக்காரனுக்கு எடுத்து வச்சு அப்படி நின்று கூப்பிட்டு நீ அன்னம் போட்டு அப்படி கையெடுத்து கும்பிட்டு அன்று நாள் முடிவறதுக்குள்ள நான் வந்து தொட்டு பேசுவேன்டாப்பா, நான் ஏத்துக்கிட்டேங்கிற செய்தி சொல்லுவேன்.
சரி.
தாராளமா முன்ன வச்ச காலை பின்ன வைக்காம எவன் தடை இருக்குன்னு சொன்னாலும் சரி தடையை உடைக்கிறேன். நானும் தடையை நான் உடைக்கிறேன்.
சரி.
முன்ன வச்ச காலை பின்னாடி.
இது மாசம் ஆச்சுன்னா 3 நாளைக்கு முன்னாடியே ஏன் அப்படி வந்து விழுங்குறாங்க? மனுஷாலா யாரு என்ன ஏது?
அது இன்று நேற்று அவனுக்கு நான் சொல்லலையே என் பேராண்டிக்கு.
ஆ
எந்த எல்லை விட்டு எல்லை இருந்த காலத்துல இருந்து மூத்தவனா இருந்தும் அப்பனா இருந்தும் பாட்டனா இருந்தும் இவன் அங்கத்தை தொடுவேன்னு தானே சொல்லி வந்திருக்கேன். நீதி என்னைக்கு மாறி போச்சா? நான் மாத்தி விட்டேனா?
இல்லை.
எப்படி எச்ச பையெல்லாம் துஷ்ட சக்தியா வந்து என் பிள்ளையில தொட விடுவேன்? ஊறி விளையாடுறவன் நீ அங்க எதுக்கு இருக்க?
முடமாய் போயிட்டியா, ஊமை ஆயிட்டியா, உன்னை எவனும் கட்டி மறிச்சிட்டாங்களா, உன்னை அழகு பக்கத்துல நாங்கள் எதுவும் குறை வச்சிட்டோமா, இல்லை உனக்கு எவனும் அப்படி உன்னை முடமாக்கி உன்னை எங்கேயும் விடாம வச்சுட்டாங்களா? நீ வழிமுறையில என்னை எப்போதும் கூப்பிடுறீங்களா, நானும் வந்து நல்லது கெட்டது சொல்லி வர்றேன்ல. இன்று தடையை இந்த நிமிஷம் இந்த வாசல்ல உடைப்பேன், இந்த நிமிஷம் இந்த வாசல்ல உடைப்பேன். மீண்டும் என் புள்ள அங்கம் தொடுவேன் அப்படின்னு நான் என்ன எத்தனை கால நேரங்கள் அப்படி ஆண்டாண்டுகள் மாறி போனாலும் என் முல்லைக்கு கொடுத்த நீதி நான் என்னைக்குமே மாற மாட்டேன்டாப்பா. என் முல்லைக்கு கொடுத்த நீதி நான் என்னைக்கும் மாற மாட்டேன். அதே போல என் பேராண்டி உன்னைய தொடுறதும் ரத்த பந்தம் தாங்கிறத நான் மாத்தி பேச மாட்டேன். உன்னைய தொடுவா, தொட்டுக்கிட்டு தான் இருப்பா, அதை நீ கடந்து தான் வரணும். புரியுதா? கையெடுத்து கும்பிடுறீங்களா? அனுதினமும் நொடி பொழுதும் அப்படி இருக்கியா இல்லையா, இருக்கியா இல்லையா, இருக்கியா இல்லையான்னு கேட்குறீங்கல்ல, இருக்கேங்கிறத காட்டதாண்ட வர்றேன். அதை அப்ப நீ கூப்பிட்டு நான் இருக்கியா இல்லையான்னு கேட்கறப்ப நான் இருக்கேன்டான்னு வரப்ப நீ சந்தோஷமா ஏத்துக்கணும்ல. என் பிள்ளையில எந்த துஷ்ட சக்தியோ மை மந்திரமோ வச்சு கட்டி மறிக்க நான் விட மாட்டேன்டாப்பா, எக்காலத்துலயும் விட மாட்டேன். அது இந்த இலையா இருக்கட்டும், நீ பொழப்பு பார்க்குற இலையா இருக்கட்டும், உன் ஆதி இலையா இருக்கட்டும், எந்த இலையா இருந்தாலும் என் பிள்ளைகளை கட்டி மறிக்க, நான் கொடுத்த நீதியை மீறி நடக்க, அந்த செயல்பாடுக்கு என் பிள்ளைகளை உள்ளடக்க யாரையும் நான் விட மாட்டேன்டாப்பா. அதே போல என் பேத்திக்குன்னு கொடுத்த 4 நேரம் சேதின்னு இருக்கு. அந்த நேரத்துல என் பேத்தி ஒத்த ஆளுக்குனாச்சும் சாம்பை கொடுத்தே தீரணும், ஒத்த ஆளுக்குனாச்சும் சாம்பை கொடுத்தே தீரணும். இல்ல இது வரைக்கும் வந்து பேசி போன நான் அருவமா உருவமாவும் காட்சி கொடுத்துருக்கேன், தத்துருவமா காட்டுவேன் வீட்டுல. இதுவும் சத்தியம், தத்துருவமா காட்டிடுவேன்.
நைட்டு தான் காட்டி போயிட்டீங்களே, நைட்டு தான் காட்டி போயிட்டீங்களே, வந்துட்டீங்களே, நைட்டு தான் காட்டி போயிட்டீங்க.
அருவமா உருவமா வந்து போறேன், தத்துருவமா ஊருக்கு உலகத்துக்கும் காட்டிடுவேண்டாங்கிறேன். அதனால அப்புறம் திருப்பி என் வாசல்ல வந்து நின்று பிள்ளைகளை பயமாத்தாதான் மற்றவங்க அதை சொல்றாங்க, நான் இருக்கிற இடத்துல இருக்க முடியலங்கிற சொல்லு கேள்வி எனக்கு வரக்கூடாது. நான் என்னைக்கும் நான் கொடுத்த நீதி இதே வாசல்ல நான் கொடுத்த நீதி வந்தால, இதே வாசல்ல இவளுக்கு நான் நீதி கொடுத்தல்ல, மாத்து நீதி கொடுத்தல்ல, அன்று தொட்டது இன்று சோடையா போச்சுல்ல, இன்று என் வாசலுக்கு வந்துட்டால, அந்த நீதி அவ வாழுங்காலம் வரைக்கும் இருக்கும். அவ வாழுங்காலம் வரைக்கும் இன்னைக்கு என் பேத்திக்கு அந்த பொருளாதாரத்தை ஓட்டி கொடுத்துட்றேன். சிறு சிறு தடைகள் தான் வருதே ஒழிய என் பிள்ளைகளை முடக்கி போடலை. அப்படி நீ கொடுத்து வர வேண்டிய பொருளாதாரத்தையும் இன்னிலிருந்து ஈரேழு 14 நாளைக்குள்ள படிப்படியா வாங்கி கொடுத்துறேன். ஈரேழு 14 நாளைக்குள்ள படிப்படியா வாங்கி கொடுத்துறேன். நீ கேட்கிற இடத்துலையும் பொருளாதாரம் உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். ஆதியில பூமி கேட்ட பாரு, அதான் என் மகா சிவராத்திரி அன்னைக்கு நீதி கொடுத்துருவேன். மகா சிவராத்திரி அன்னைக்கு நீதி கொடுத்துருவேன். அதுக்குள்ள ஒரு சேதியும் கொண்டு வந்துருவேன். அதுக்கு இடையில உன் வாசகாரனுக்கு போய் ஒரு முறை குடும்ப சகிதமாக விளக்கு முகம் காட்டி என் இன்னையில இருந்து 3 நாள் 3 பொழுது கழிச்சு போயிட்டு வந்துடுறேன். சரியா? வேற என்ன வேணும்? என் பேத்தி, என் பேராண்டிய, என் பிள்ளைகளை நான் பார்த்துக்கிறேன். சரியா? அதே போல ஒன்றை பெத்தெடுத்த தாய் தகப்பன் அப்படி அப்படி மாண்டது போக மீதி நிற்கிறதுக்கு உன் கடமை மாறாம உன் தொண்டை செஞ்சு வரணும். எப்படி அப்பன் பாட்டன் தாய் தகப்பனுக்கு செஞ்சு வர்றியோ அது மாதிரி உன் கடமை மாறாம நீ செய்ய வேண்டியதை உணர்த்திக்கிட்டே வருவேன்.
அதை நீ செஞ்சு வரணும். நீ எந்த எல்லைக்கு உச்சத்துக்கு போனாலும் சரி, நீ நீயாவே இருக்கணும். சரியா? வேற என்ன வேணும்? என் பேத்திக்கு இன்னையில இருந்து மீண்டும் சகலமுமா நான் இருப்பேன். ஊறி விளாடுறவளுக்கு சகலமுமா பாட்டை நான் இருப்பேன். நீ கூப்பிட்டு அழைச்ச 3.75 நாளைக்கு வந்து பேசுவேன். சரியா? மீண்டும் இன்னையில இருந்து 3 நாள் 3 பொழுதுக்குள்ள உன் வாசல்ல பேச வைப்பேன். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வச்சிடறேன். அது இன்று இரவா கூட இருக்கும். நித்திரையில தட்டி எழுப்பி நல்லது கெட்டது நான் காட்டி போறேன். சரியா? வேற என்ன வேணும்?
பிள்ளைங்களுக்கு அம்மா
பேட்டி வா பேட்டி, சந்தோஷம் சந்தோஷம், வா வா வா.
எனக்கு மாசத்துல 3 வாக்காவது சொல்ல சொல்லுப்பா. அப்பதான் நான் வீட்டுக்குள்ள இருப்பேன். இல்லைன்னா நான் வெளியே வந்துடுவேன்.
நீ வீட்டை விட்டு வெளியே போனேன்னு யார் சொன்னா?
யாரும் சொல்லலையேப்பா.
நீயா நினைச்சுக்குவியா? நீயா எடுத்துக்குவியா? அப்படி
என்னால உள்ளார அடங்கி இருக்க முடியலப்பா.
எல்லாரும் அடங்கி இருக்க முடியலங்கிறது காரணம். ஆனா உனக்கு கொடுத்த காரியம் என்ன? காரணம் எனக்கு தேவையில்லை, காரியம்தான் தேவை.
எனக்கு காரியம்.
உனக்கு என்றும் உன் வாய் நிக்காம நீ 10 பேத்துக்கு ஒத்த ஆளுக்குனாச்சும் அள்ளி கொடுக்கணும்னு சொன்ன நீதி, நீ வருந்தி அழைச்சு கூப்பிடுற நேரத்துல நாங்களே வராம விட்டுட்டோமா?
ஆமா
நீ உள்ளுக்குள்ள இருந்தாலும் இருக்க முடியாம பொத்துக்கிட்டு வெளியே தானே வந்தா.
ஆமா
அப்படி நல்லது கெட்டது சொல்லி தானே போனா.
ஆமா,
உன் பேத்திக்கு சொன்ன நீ ஏன் ஊர் உலகத்துக்கு உன்னை என்ன கட்டி மறிச்சு வச்சிட்டாங்களா? கட்டி மறிக்க இன்னொருத்தனை நான் விட்டுருவானா? கட்டி மறிக்க எவனும் இல்லைன்னு சொன்ன நான் சொன்ன நீதி மாறி போயிருமா?
மாறாதுப்பா.
அப்ப நான் சொன்ன சொல்லு சொல்லாதானே இருக்கு, நீதி நீதியா தானே இருக்கு.
ஆமாப்பா.
சகலத்துக்கும் பாட்டை நான் வழி விட்டுறேன். சரியா?
அப்படியா?
ஆதியில் வந்து இப்போ குலதெய்வம் கோயிலில் போய் அங்கே தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் பேச்சு. அங்கே இந்த மாதம் இடையில வந்து ரொம்ப தழுங்கலாவாகிட்டு இருக்குது, என்னன்னு தெரில.
அதை ஏன் இடையில நிறுத்தினே? அதை இன்னையில இருந்து நான் மாத்தம் பண்ணி கொடுத்துட்றேன்.
இனிமே நான் தடங்கல் போட மாட்டேன்ப்பா.
சரிப்பா.
இன்னையில இருந்து மாத்தம் பண்ணி கொடுத்துருவேன். என்னோட நாள்ல அப்படி எந்த ஒரு தடையும் ஏற்படாம, அதாவது என் இளையவ போய் 10 பேத்துக்கு நீதி சொல்ற நாள்ல எந்த ஒரு தடையும் ஏற்படாம இருக்கிறதுக்கு வழிவகை நான் பண்ணித்தரேன்.
சரிப்பா.
அதுக்கு முன்னாடி மாண்டவங்களுக்கு அன்னம் போடுற என்ன பாரு, அதை போட்டுரு, அதை போட்டுரு, நேரம் போட்டிருக்கணும். அதே மாதிரி போகுது,
தை அமாவாசைக்கு தான் போய் அங்கேயே போட்டு அவங்கள அழைச்சி கூட்டு வந்தாங்க வீட்டுக்கு தெய்வத்தை.
அதை போட்டுருன்ட்டேன். சரியா? வேற என்ன வேணும்?
வேற என்ன பொழப்பு தான் அவங்களுக்கு நல்லா இருக்குது.
பொழப்ப ஓட்டி கொடுத்துட்றேன். கேட்குற இடத்துல பொருளாதாரத்தை வாங்கி கொடுத்துட்றேன். வர வேண்டிய இடத்துல இருந்து படிப்படியாக வாங்கி கொடுத்துட்றேன். ஆதி எல்லையா உனக்கு சொந்த பூமியா, உனக்கு கையளவு பூமினாச்சும் நான் வாங்கி கொடுத்துருவேன். இது சத்திய வாக்கு. சரியா? நீ இருக்கிற பொழப்பு பார்க்குற இடத்துலையும் நீ ஒரு இருப்பிட கட்டுமானம் ஒன்று தேடிக்கிட்டு இருக்கு, அதுக்கும் வழி விடுறேன். அதுக்கு என் நீதி தர்றேன். சரியா? அப்படி அப்படி என் நீதி வாங்குற அன்று அப்படியா எனக்கு சேர வேண்டிய அப்படி சீரு மாதிரி கொண்டு வருவ பாரு, அதோட வந்து புரியுதா என்ன சொல்றேன்னு புரியுதா? என் கச்ச துணிமணியோட என்னோட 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 தொப்பியோட வந்துடுறான்னு.
சரிப்பா சரிப்பா, கொண்டு வந்துடுறேன்.
சரியா? எனக்கு கொடுத்த அந்த கொடுக்குற நீதியை ஒன்றை தானே கொடுத்தேன்.
ஆமா.
ஆமாப்பா.
இடையில மனுஷன் மக்க மேல கீழே சோட சோரம் போனா கொடுக்குற நீதி மறந்து போயிருமா?
ஆமாம்,
உன்னை மாண்டு மயிலோகம் போனவனுக்கும் உன் ஆதி தெய்வத்துக்கும் போடுற அண்ணன் நின்று போயிருமா?
மறக்கலப்பா.
வருத்தம் வேதனை இருந்தா போட்டுக்கிட்டு தானே இருப்ப. அப்ப நீ உனக்கு கொடுத்த நீதியை ஏன் மறக்கிற?
பிள்ளைங்க தான் இருக்கும்.
எள்ளுக்கா முள்ளு முடியாம நான் வழி நடத்த போறேன். என் முள்ளைய முடக்கி போனலாம் எத்தனையோ சோட சோரங்கள் அப்படி உடைக்கிறேன்டா அப்பா. மாமன் மச்சன மந்திலே இருந்துச்சு, அங்கும் பங்காளிக்குள்ளே இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாத்தையும் நான் படிப்படியா குறைச்சி தான் கொண்டு வரேன், படிப்படியா குறைச்சி தான் கொண்டு வரேன். பணங்காசு மட்டுமே, பொருளாதாரம் மட்டுமே வாழ்க்கைங்கிற எல்லையில உன்னை நான் வாழ வச்சிருக்கேன்டாப்பா. உன்னை வாழ வச்சிருக்கேன். சோட போக விடல. உன் உழைப்புக்கேற்ற ஊதியம் கையை கடிக்காம போகுது. எந்த சூழல்லையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். சரியா கத்தி? அதே போல இன்றிலிருந்து உன் நீதி எப்பவும் எக்காலத்திலையும் எக்காலம் முக்கால சத்தியமா மாறாத நீதியை நான் கொடுத்துறேன். அப்படி நீயா மண்டியிட்டு எனக்கு அப்படி நீதி சொல்றது எனக்கு வேண்டான்னு சொல்ற வரைக்கும், நீ வாழுங்கால வரைக்கும் பாட்டேன் ஐவேறு 21 பந்தியோட உன் குடும்பத்தை பரம்பரத்தை காக்கிறது இல்லாம சொன்ன நீதி மாறாம உன் வாழுங்கால வரைக்கும் நாங்கள் இருப்போம்.
ம் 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 ஆ சரிப்பா. நானும் அதே போல சொன்ன சொல்லு போல எள்ளுக்கா முடியாம நானும் வந்து அழைச்சா வேதனைன்னு வரவனுக்கு 10 பேர்த்துக்கு சாம்பள்ளி கொடுக்குறேன்டாப்பா. காசு பணத்துக்கு என்னைக்கு நான் ஆசைப்பட மாட்டேன்டாப்பா.
அப்படி ஓ கட்டுமனையில இருந்து நீ அள்ளி கொடுக்குறப்பையோ, உன் ஆதி வாசல்ல இருந்து அள்ளி கொடுக்குறப்பையோ, சில நெருடல்கள், சில தேவையில்லாத துஷ்ட சக்திகள், சில சரியில்லாத எண்ணங்களோட உன் வாச தேடி உன்கிட்ட சாம்பா வாங்க வந்து அது மூலியமா சூச்சமம் கொண்டு உன்னைய அழிக்க ஒழிக்க நினைக்கிறவன் எவனா இருந்தாலும் இன்னில இருந்து உன் வாசலுக்கோ நீ வந்து போற எல்லையிலையோ நான் பக்கம் நெருங்க விட மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சத்தியம் பேத்தி.
ஆ போதுண்டாப்பா. எனக்கு சாம்பல்
இந்த என் கனியை சாப்பிட்டுட்டு போ. உன் பானை எனக்கு இல்லைனாலும் என் கனியை நீ சாப்பிடு.
இதுமா. ஆ
உன் அங்கமே நானுமா மாறுவேன். போ.
சரி.
நான் வெத்தி உன் கேள்வி இருக்கேன், வா முன்ன வா.